A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
பிரபல தனியார் மருத்துவமனையில் தலைமை பல் அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பவர் டாக்டர் ஷில்பா நிகர். இவர் Vijay நடித்த மாஸ்டர் உள்ளிட்ட படத்திலும் நடித்துள்ளார். இந்நிலையில் தன்னுடைய கிளினிக்கில் லேப்டாப்பை திருடிச் சென்ற திருடனை நள்ளிரவில் தைரியமாக நம்பிக்கையுடன் தேடி கண்டுபிடித்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டாக்டர் ஷில்பா நிகரின் தனியார் கிளினிக்கில் நுழைந்து லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை திருடிச் சென்றுள்ளார். மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியர்கள் மருத்துவமனையை மூடவிருந்த நிலையில் திருடன் உள்ளே நுழைந்து இரண்டு நிமிடங்களில் லேப்டாப்பை திருடிச் சென்றுள்ளான். திருடன் லேப்டாப்பை மறைத்து எடுத்துச் செல்வதைக் கண்ட ஊழியர்கள் உடனடியாக டாக்டர் ஷில்பா நிகரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார் டாக்டர் ஷில்பா. உடனே ரோந்து பணியில் இருந்த காவலர்களும் ஊழியர்களும் அருகில் உள்ள வீதிகள் மற்றும் குடிசை பகுதிகளில் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களாக தேடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருடனை சிசிடிவியில் பார்த்தாலும் காலையில்தான் தீவிரமாக தேட முடியும் என காவல்துறை கூறி சென்றுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நள்ளிரவில் சாலையில் தனியாகவே அந்த லேப்டாப் திருடனை தேட ஆரம்பித்துள்ளார் டாக்டர் ஷில்பா. அப்போது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் உதவியுடன் மேலும் சில இளைஞர்களும் பைக்குகளில் வந்து வேறு வழிகளில் தேட உதவியதாக கூறப்படுகிறது. இரண்டு மணி நேரம் தேடியும் கிடைக்காததால் பலரும் கைவிட்ட நிலையில் டாக்டர் ஷில்பாவும் ஆட்டோ ஓட்டுநரும் ஸ்டெர்லிங் சாலையில் இருந்து சூளைமேடு பாலம் வரை தேடிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் பாலத்தின் அருகே மது போதையில் தள்ளாடியபடி ஒருவன் நடந்து சென்றுள்ளான். உற்று பார்த்தபோது லேப்டாப் திருடனைப் போல இருந்தாலும் அவன் அணிந்திருந்த உடையின் நிறம் வேறு, இவன் அணிந்திருக்கும் உடையின் நிறம் வேறு என்பதால் டாக்டர் ஷில்பாவுக்கு அவன் மீது முதலில் சந்தேகம் வரவில்லை. ஆனால் அவன் உள்ளே அணிந்திருந்த சட்டை திருடும்போது பதிவாகியிருந்த சிசிடிவி காட்சியில் உள்ளது போல் இருந்ததை டாக்டர் ஷில்பா கண்டுபிடித்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் திருடனுடைய செருப்பும் நடந்து செல்பவனின் செருப்பும் ஒன்றாக இருந்ததையும் வைத்து உறுதி செய்துள்ளார். குறிப்பாக திருடன் தன்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்காதவாறு ஒரு குப்பை மூட்டையை முதுகில் சுமந்தபடி வீடற்றவர் போல நடந்து சென்றதையும் கண்டுபிடித்துள்ளார். உடனடியாக ஆட்டோவை நிறுத்தி அந்த திருடனை பிடித்து விசாரித்துள்ளார். அதற்கு திருடனோ, ஆஹா, what nonsense are you talking about me, ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது என்ற வடிவேல் போல் அந்த திருடன் ஆக்டிங் கொடுத்துள்ளார். அதற்கு ஆதாரமாக தான் சுமந்து செல்வது குப்பைதான் எனவும் கூறியுள்ளார். அதை நம்பி அவர் திரும்பும் நேரத்தில் அந்த பையின் ஓரத்தில் தெரிந்த லேப்டாப்பின் ஒளியை கவனித்துள்ளனர்.
உடனே ஆட்டோ ஓட்டுநர் திருடனை ஓங்கி ஒரு அறை விட்டுள்ளார். உடனே நுங்கம்பாக்கம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட அவர்கள் வந்து திருடனை கைது செய்தனர். அவனிடமிருந்து லேப்டாப்பும் மீட்கப்பட்டது. திருடன் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட டாக்டர் ஷில்பா நிகர், மற்றவர்கள் அனைவரும் கைவிட்ட போதும் நான் விட்டுக் கொடுக்கவில்லை. என் உடைமைக்காக நான் நின்றேன். வாழ்க்கையில் ஒருபோதும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நம் விருப்பப்படி வாழ்க்கை ஒரு நாள் மாறும் என குறிப்பிட்டிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.